எப்போதெல்லாம் தமிழக அரசுக்கு மக்கள் பிரச்சனை ஏற்படுகிறதோ, அதை முறையாக சரியாக தீர்க்க முடியாத நிலை இருக்கிறதோ, அப்போதெல்லாம் மத்திய அரசின் மீது ஒரு குற்றத்தை மக்கள் மீது வைப்பது அவர்களுக்கு வழக்கமாக பழக்கமாக ஆகிவிட்டது. அப்பொழுதுதான் அவர்கள் செய்யக்கூடிய முறையான பணியை சரியாக செய்யவில்லை என்பதை மக்கள் மனதிலிருந்து நீக்க வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. தற்போது மத்திய அரசுடைய நிதியை பற்றி பேசுவதற்கு காரணம், தமிழகத்திலே கோடை வெயில் காரணமாக தண்ணீர் பற்றாக்குறை துவங்கி இருக்கிறது. தண்ணீர் பற்றாக்குறைக்கு ஆக்கப்பூர்வமான பணியை செய்ய வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு உண்டு. அதை அவர்கள் முறையே சரியே செய்ய வேண்டும். பல இடங்களிலே மக்கள் தண்ணீர் குடங்களோடு நிற்கக்கூடிய நிலை ஏற்பட துவங்கி இருக்கிறது. இந்த மாதத்திலே அதை முறையே சரியே அரசு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். தண்ணீரிலே நாங்கள் அரசியல் செய்ய விரும்பவில்லை. ஆனால் திமுக கூட்டணி அரசு மேகதாது அணை கட்டுவேன் என்று பிடிவாதமாக காங்கிரஸ் தலைமையிலான அரசு கர்நாடகாவிலே கூறுகிறது. இரண்டு, இங்கே தண்ணீர் தடமாற்றோம் என்று பிடிவாதம் பிடிக்கிறது. இவைகளெல்லாம் கூட்டணிக்காக வாக்கு வங்கிக்காக திமுக அரசு கேட்பதில்லை என்பது அரசியல் உள்நோக்கம் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. விவசாயிகளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் கட்சியாக திமுக செயல்படவில்லை என்பது கர்நாடக அரசிடமிருந்து அவர்கள் கண்டிப்பாக பேச வேண்டிய நிலையை ஏற்படுத்த தவறுகிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். தமிழகத்திலே கோடையிலே தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஆக்கப்பூர்வமான பணிகளை முயற்சிகளை தமிழக அரசு செய்ய வேண்டும். குறிப்பாக முறையாக பல மாதங்கள் தண்ணீரை கர்நாடக அரசு தமிழகத்திற்கு அளவின்படி கொடுக்கவில்லை என்பதை அவர்கள் வலியுறுத்தி பெற வேண்டும். பெங்களூருக்கு தண்ணி வேண்டும் என்பது தமிழக மக்களுடைய எண்ணம், அதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. அதே போல தமிழகத்தினுடைய விவசாயிகளுக்கும் தண்ணீர் வேண்டும், பல மாவட்டங்களிலே குடி தண்ணீருக்கும் தண்ணீர் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். கஞ்சா போதை தமிழகத்திலே அதிகரித்து கொண்டு போவது மிகுந்த கவலையையும் வேதனையும் அளிக்கிறது. பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் தினமும் தொடர்ந்து எங்காவது ஒரு பகுதியிலே கொலை, கொள்ளை, இதன் அடிப்படையிலே ரகலை என்ற செய்தியை குறைக்கக்கூடிய வண்ணம் இதனை கட்டுப்படுத்தக்கூடிய அரசாக தமிழக அரசு செயல்பட வேண்டும். குறிப்பாக காவல்துறையினர் கண்டிப்போடு செயல்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
வெயில் தாக்கம் அதிகரித்து கொண்டே போகிறது. இரண்டு பேர் இன்றைக்கு வெயில் தாக்கத்தின் அடிப்படையிலே உயிரிழந்ததாக தொலைக்காட்சியில செய்தி வந்திருக்கிறது. அரசு இதனை கட்டுப்படுத்தக்கூடிய விழிப்புணர்வு முயற்சிகளை ஏற்படுத்த வேண்டும் எல்லா மாவட்டங்களிலும். குறிப்பாக வயதானவர்கள் வெயில் தாக்கத்தின் போது வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. கனிம வள கொள்ளைகள் தொடர்ந்து கொண்டே போகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது அரசனுடைய கடமையாக இருக்கிறது. குறிப்பாக கொங்கு மண்டலத்திலே இதனுடைய தொடர்ச்சி முடிவில்லாமல் இருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். கோடை காலத்தினுடைய பயிற்சிக்கு கட்டணம் அரசு வசூலிப்பது என்பது சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு மாணவர்களையும் பெற்றோர்கள் மீதும் சுமையை ஏற்றக்கூடிய பணியாக இருக்கிறது. ஏற்கனவே தமிழக அரசு மக்கள் மீது ஏற்றிய சுமை போதாது என்று வெயிலிலே வாடிக்கொண்டிருக்கின்ற மக்கள் மீது கட்டண சுமையை ஏற்றுவது ஏற்புடையது அல்ல. உடனடியாக பெற்றோர்களும் மாணவர்களும் அரசு இதை வாபஸ் பெற வேண்டும் என்ற அறிவிப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். மே இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சென்ட்ரல் சென்னை மத்திய மாவட்டத்தில் ராயப்பேட்டை பகுதியில் ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு தண்ணீர் மோர் பந்தல் வைத்து கொடுக்கப்பட்டது. இதுபோல எல்லா மாவட்டங்களிலும் ஒவ்வொரு பகுதியிலும் மாவட்ட தலைவர்கள் செய்து மக்களுடைய வெயிலை போக்க வேண்டும், தாகத்தை போக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு சென்னை மத்திய பகுதியிலே ராயப்பேட்டையிலே நடந்த இந்த நிகழ்விலே நூற்றுக்கணக்கானோர் தண்ணீர், மோர், அதே போல பழங்களை பெற்றுக்கொண்டு வெயில் தாக்கத்திலிருந்து காக்கக்கூடிய ஒரு நிலையை கட்சி ஏற்படுத்தியது. இது ஒரு எடுத்துக்காட்டாக விழிப்புணர்வாக எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்க வேண்டும். முடிந்தவரை எல்லா மாவட்டங்களிலும் இந்த பணியை ஏதாவது ஒரு இடத்துல இயக்கத்தின் சார்பிலே மாவட்ட தலைவர்களும் மாநில நிர்வாகிகளும் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
முப்பது நாள் முப்பது நாள்.
எதுக்கு எதுக்கு
இலவச.
குறிப்பாக இந்த இலவச மோர், தண்ணீர் பந்தல், பழங்களெல்லாம் கொடுப்பது அவரவர்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு மக்கள் வெயிலிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். அவர்களுக்கு ஒரு நிவாரணம் வெயிலிலே வெளியிலே செல்லக்கூடிய கட்டாயமாக இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும். குறிப்பாக வசதி இல்லாதவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலை இருக்க வேண்டும் என்று செய்வதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கிறது. சில இடங்களிலே சென்னை மாநகராட்சி இதற்கு முறையாக சரியாக ஒப்புதல் பர்மிஷன் கொடுப்பதில்லை, அனுமதி கொடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. ஒன்று, அரசே முழுமையாக ஆயிரக்கணக்கான இடங்களிலே சென்னையிலே செய்யக்கூடிய நிலை ஏற்படுத்த வேண்டும். அல்லது மற்ற கட்சிகளோ பொதுநலன் சார்ந்தவர்களோ செய்யும்போது அதற்கு உடனடியாக அனுமதி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. பல இடங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஒரு சில இடங்களிலே அனுமதி கொடுக்காதது, இனிமேல் அது போன்ற நிலை இருக்கக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் கர்நாடகா பொறுத்த வரைக்கும் தண்ணீர் தரலைங்கிறது இயல்பு தான். அதாவது காங்கிரஸ் மட்டும் இல்லை, பாஜக ஆட்சியில் இருந்த போதும் மேகதாதுல அணை கட்ட போறோம்னு சொன்னாங்க, தண்ணீர் கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. இதுல குறிப்பிட்டு காங்கிரஸை மட்டும் சொல்ல வேண்டிய தேவை.
இன்றைக்கு என்ன நிலை? இன்றைக்கு யார் ஆட்சியாளர்கள்? யாரை நம்பி மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறார்கள்? தமிழகத்திலே தமிழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் திமுக, அதற்கு துணை நிற்கிறது காங்கிரஸ். கர்நாடகத்திலே காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சிக்கே பாஜகவை மாற்றி வாக்களித்திருக்கிறார்கள். எனவே அவர்களை கேள்வி கேட்பது நியாயம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.